நம் காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் ShivSai சொந்தங்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல்லங்க ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், இல்லத்தை நேர்மறை ஆற்றலோடு வைக்கிறது, செடிகள் பராமரிப்புன்னு பல அரிய எளிமையான தகவல்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது நம்ம இல்லத்தில் வர கொய்யா மரங்க. நிறைய பூ காய் கனி விட்டுருக்குங்க. நானும் ஏற்கனவே ராஜயோகம் பெற மாதுளை வளர்ப்புன்னு ஒரு பதிவில் நம்ம இல்லத்தில் எந்த வகையான பூ காய் கனி வந்தாலும் அது முதல்ல நம்ம இறைவனுக்கு படைச்சிட்டு தான் அடுத்தது நம்ம அதை உபயோகப்படுத்துவோம்னு சொல்லியிருக்கேங்க. அது மாதிரி இன்றைக்கி நம்ம வினை தீர்க்கும் கார்டன் விநாயகருக்கு இந்த கொய்யா கனியை நல்லா பழுத்திருக்குங்க. நல்ல சுவையாக ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது அவருக்கு படைச்சிடலாம், அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாங்க. நன்றி. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இல்லத்தில் வர கொய்யா மரத்தில் இலைகளை விட காய்கள் தாங்க ஜாஸ்தி இருக்கும். பாருங்கள், அதுக்கு என்னன்னு ஒரு சின்ன டிப்ஸு பதிவுக்கு லாஸ்ட்டில் கொடுக்குறேங்க. ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை. எல்லா கிளையிலையும் நிறைய கனிகள் இருக்குங்க. நான் எல்லாத்தையும் ஜூம் பண்ணி கூட உங்களுக்கு நியரில் காட்டுறேன். ஒவ்வொரு கிளையிலையும் 10லேருந்து 20 காய்க்கு இருக்குங்க. இதுக்கு உரம் பராமரிப்பு அதையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. எல்லாமே ரொம்ப இனிப்பாக ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இது இன்னொரு கிளை. இந்த கிளையில் அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து 20 இலை இருக்கும். ஆனால் ஒரு 15 பிஞ்சுகள் இருக்குங்க. 15 பிஞ்சுகளும் ஒன்று கூட உதிராது. எல்லா பிஞ்சுகளும் நமக்கு நல்ல கனியாக இருக்கும். நல்லா கனிஞ்ச உடனே தான் எடுப்போம். ஏன்னா நம்ம இல்லத்தில் வந்து நிறைய அணில்கள் வந்து சாப்பிடுதுங்க. சுவையாக இருக்க பழத்தை மட்டும்தான் அணில்கள் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த சுவை எப்படி வருதுன்றதையும் நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. இதில் ஒரு கனிஞ்ச காய் இருக்குது பாருங்கள். எல்லா கிளையிலையும் இலையை விட கனிகள் அதிகமாக இருக்கிறத உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருப்பேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இலைகள் வரும்பொழுது ஒரு நாள் அதுக்குன்னு எடுத்து நாங்கள் வந்து அந்த இலைகள் எல்லாம் வந்துட்டு அப்பப்போ அந்த கிளைகள்லேருந்து அகற்றிகிட்டே இருப்போங்க. ஏன்னா சத்துக்கள் எல்லாம் வந்து அந்த காய்களுக்கு போகணுன்றதுக்காக தேவையில்லாத பழுத்த இலைகளை அவ்வப்பொழுது நறுத்துக்கிட்டே இருப்பேங்க. இது ஒரு வேலையை எப்போவுமே ஃப்ரீ நேரங்களில் பண்ணிகிட்ருக்குது. ரொம்ப டிவி பார்க்குறது இந்த மாதிரி பழக்கங்கள் இல்லாததால் இந்த வேலைகளை கண்காணிக்க முடியுதுங்க. நம்ம எந்த ஒரு மரக்கன்று இல்லைன்னா செடிகள் எது வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல அதை பூமியில் நடுறதுக்கு முன்னாடி மூலிகைக்கெல்லாம் அரசன் வந்து சித்தருக்கெல்லாம் அரசன் வந்து நம்ம சிவபெருமான் மாதிரி அந்த செடிக்கிட்ட நம்ம இனி இந்த உனக்கு நான் தான் தாய், நான் தான் உன்னை வளர்க்க போகிறேன்னு சொல்லி ஒரு பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய அவங்கவுங்க அவங்க இஷ்ட தெய்வங்களை நினச்சி அவங்க அந்த செடிகளை நீங்கள் பூமியில் நல்லா பள்ளம் எடுத்து நல்ல நீர் விட்டு அதை நட்டுவாங்க. நடும்பொழுது என்ன சொல்லணும்னா, நீங்கள் நல்லபடியாக வளர்ந்து வாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வேர்டிங்கோடு அவங்கள வந்து நட்டு வளர்த்துவாங்க. இந்த மாதிரி எல்லா செடிங்களையுமே நான் இல்லத்துக்கு கொண்டு வரும்போது இந்த மாதிரி தான் அவங்ககிட்ட பேசி பழகி அதை வந்து நான் கொண்டு வருவேன். நம்ம இல்லத்தில் தோட்டத்துக்குன்னு விடப்பட்ட இடம் ரொம்ப சின்ன இடமா இருந்தால் கூட நான் நிறைய காணொலிகள் காட்டிகிட்டே இருப்பேன் உங்களுக்கு. மாதுளை, திராட்சை, கொய்யா, எலுமிச்சைன்னு இவ்வளோ மரங்களும் எப்படி வளருது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை நம்ம பராமரிக்கிற விதம் தாங்க. இப்போ பாருங்கள், இந்த மரம் இதுதான் கொய்யா மரம், உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்க மரம். இது என்னுடைய ஹைட்டுக்கு ஒரு 5 அடிக்கு மேலே போன பிறகு தான் அதை நான் கிளைகள் பிரித்து விடுறது. கீழேயே அது பிரிஞ்சுதுன்னா மற்ற தாவரங்கள் வளர விடாமல் தடுக்குன்றதுக்காக அதை வந்து நான் வந்து மேலளவுக்கு வளர்த்துட்டு அதுக்கு மேலே பிரிஞ்சுதுன்னா நம்மளோட நடைபாதைகளெல்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்குன்றதுக்காக எல்லா செடி கொடி மரங்களுமே இந்த மாதிரி நம்ம இப்படி தான் வளர்க்கணும்னு ஒரு திட்டத்தோடு வளர்க்குறதுங்க. இந்த மாதிரி எப்பொழுதெல்லாம் கிளைகள் தேவையில்லாத இருக்குதோ, ஆரோக்கியம் இல்லாத கிளைகள்லாம் அப்பப்போ நீக்கிட்டே இருப்பேங்க. இது எப்போவுமே நம்மளோட இல்லத்தில் ஒரு பெரிய பழக்கம். நான், என் மகன், மகள், என் கணவர் யாராக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதையே அப்படியே காய வச்சு உரமாகவும் போட்டு விட்டுருவோம். அது ஒரு 4 நாள் காய்ந்த பிறகு அதை மண்ணை தோண்டி அதையும் பூமியில் போட்டு விட்டுடுவோங்க. அடுத்ததான் இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம புதினா, அடுக்கு ப்ளூ சங்குப்பூ மற்றும் திருநீற்று பச்சிலைன்னு ஒரு 3-4 தாவரம் கூட வளர்ந்துட்டு இருக்குதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் கொஞ்சம் ஹைட்டானதால் கீழே இருக்கிற அந்த பரப்பளவில் அதை வளர்த்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம எல்லா மரத்துக்கு கீழேயும் நம்ம அந்த பாட்டில், இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்த பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டில்களில் வீணடிக்காமல் பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி பண்ணணுன்ற ஒரு திட்டத்திற்காக அந்த பாட்டில்களெல்லாம் நான் வந்து கீழே பதிவில் பாருங்கள். இந்த மாதிரி பாட்டிலுடைய மேல் பாகத்தை அறுத்து அதை வந்து அந்த மரக்கன்று பக்கத்தில் கொஞ்சம் பல்ல எடுத்து நட்டுட்டு அதில் கோகோ பீட்டுங்க, வீட்டில் ஒரு கோகோ பீட்டுங்க. நம்ம இல்லத்தில் எதையுமே பைசா கொடுத்து எதுவுமே வாங்குறது இல்லைங்க. எல்லாமே இல்லத்தில் நம்ம மறுசுழற்சி பண்ணி நம்ம தேங்காய் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் மட்டை இருக்க காயாக வாங்கிட்டு வந்தோம்னா அந்த நார் கோகோ பீட்டெல்லாம் உதவும் இல்லைங்களா, அதெல்லாம் உள்ளே போட்டு நம்ம காய்கறி கழிவுகள் அதை ஒரு டப்பாவில் அதையும் தினம் எப்படி அதை நான் பதப்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லத்தில் தினமும் தயிர் துவைக்கிற பழக்கம் இருக்குது. ஒரு தினம் ஒரு தகவல் அதுவும் சொல்லியிருப்போம், இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்கு தினம் தயிர் துவைக்கணும்னு. அந்த தயிர் துவைக்கும் பொழுது தினம் 2 கரண்டி ஒரு அதுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்குங்க. அந்த பாத்திரத்தில் தினம் 2 கரண்டி அன்றைக்கி வர அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, நம்ம வெங்காயத்தோல் என்னென்ன தோல்கள் வருதோ அதெல்லாம் போட்டுட்டு ஒரு நாள் 2 நாள் ஊறுங்க. திரும்ப அந்த தண்ணியை மட்டும் அந்த டப்பாவில் ஊற்றிட்டு அந்த கழிவுகளை இன்னொரு டப்பாவில் போடுவோம். அந்த தேங்காய் பால் மற்றும் தயிர், மோர், அரிசி தண்ணி இதெல்லாம் ஊறி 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 பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாளில் ஒரு நல்ல ஒரு டீகம்போஸ் ஆகி ஒரு சின்ன சின்ன பபுள்ஸ் வர ஸ்டேஜ் வரும் பொழுது அதை என்ன பண்ணுவாங்க, சின்ன அளவில் வீட்டில் நிறைய ஆயுதங்கள்லாம் இருக்குது, சின்ன சின்ன ஆயுதங்கள் செடிகளுக்காக. அதில் சின்ன அளவில் பழத்தை எடுத்து அதை பொறுமையாக பக்கவாட்டில், செடிக்கு நேராக கொடுக்காம பக்கவாட்டில் பொறுமையாக கொடுப்போங்க. திரும்ப அந்த மண்ணை போட்டு மூடிட்டோம்னா எந்த ஒரு ஸ்மெல்லு எந்த ஒரு இது வராது. இதனால் பார்த்திங்கன்னா நிறைய மண்ணுக்குள்ளே நிறைய மண்புழுக்கள், நிறைய சின்ன சின்ன பூச்சிகள் உருவாகுங்க. இந்த பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு மண்புழு இல்லைங்க, சின்ன சின்ன பூச்சிகள் உருவாகும். அதை சாப்பிட்றதுக்கு நிறைய நம்ம வீட்டில் வந்து சிட்டுக்குருவி, தேன் சிட்டு, அதுலேருந்து கொஞ்சம் பெரிய பறவை எல்லாம் வந்து போவாங்க. இதனால் நம்ம மரத்தில் ஏதாவது பூச்சி தொந்தரவு இருந்தால் கூட அதையும் கிளியர் பண்ணுறதால நம்ம பூக்கள், காய்கள், கனிகளுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் வராது. ஒரே ஒரு அணில் வரும், அது நாங்களாக விருப்பப்பட்டு அணில் சாப்பிட்ணுன்னு நினச்சி நாங்கள் வந்து விடுறோங்க. நன்றிங்க. நம்ம தினம் ஒரு தகவல் பகுதியில் நம்ம இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்கு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சனை எப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு படுக்கணுங்க. ஒரு சிலர் காலையில் வேலைக்கு ஆள் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அவங்க அந்த சிங்க்லேயே எச்ச பாத்திரங்களை விடாமல் அதை ஒரு டப்புல எடுத்து வெளியில் கிச்சனுக்கு வெளியில் வச்சுட்டு படுங்க. இவ்வாறு செய்வதன் மூலியமாக நம்ம கிச்சன் சுக்கிர ஆதிக்கமாக இருக்குங்க. எச்ச பாத்திரம் உள்ள ஸ்மெல் இல்லாமல் இருந்தாலே நம்ம இல்லம் நேர்மறையாக இருக்குங்க. தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.